அனைவருக்கும் வணக்கம். நம் நாட்டின் குழந்தைகள் நல்ல சுற்றுச்சூழல்ல வளரணும். தற்போதைய சூழ்நிலையில குழந்தைகள் வாழ்வில் முன்னேற்றம் அடைவது பெரிதும் சவால்தான். அதிலும் போதைக்கு அடிமையானா என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுத்தும்னு, அதை எப்படி கையாளணும்னு பார்க்கலாம். விமல் மற்றும் நவீன் விளையாட்டா செய்த செயல் என்ன விளைவை ஏற்படுத்துச்சுன்னு வாங்க நாம பார்க்கலாம்.
டேய், எனக்கு தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தர் ஒரு சாக்லேட் வச்சிருக்காருன்னு சொன்னேன்ல, அதை சாப்பிட்டா உடம்புல என்னென்னமோ பண்ணுதாண்டா. அவர் அதை வாயில வச்சுக்கிட்டு ஒரு மாதிரியா ஆகிடுறாரு. எனக்கு அதை ட்ரை பண்ணி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. அதை அப்படி சாப்பிட்டா என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். எனக்கு அதை சாப்பிடணும் போல இருக்குடா. ஏய் ராஜு, அதெல்லாம் வேணாண்டா, அதெல்லாம் ரொம்ப தப்பு. அங்க பாரு, நீ எடுத்து வந்திருக்க பாக்கெட்ல அதோட பாதிப்புலாம் போட்டிருக்கு, வாய் அழுகி போயிருக்கு. டேய், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இதனால என்னதான் நடக்குதுன்னு ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீயும் வந்து ட்ரை பண்ணு, வாடா. இதெல்லாம் வேணாண்டா. ஒரு தடவைன்னு சொல்லிட்டு ரொம்ப பழகிட்டோம்னா அவ்வளவுதான். ஒரே தடவை ட்ரை பண்ணுவோம், வாடா. சரி, யாருக்கும் தெரியாம இந்த வாயில போட்டுக்கலாம்.
என்ன இந்த பையன் காலையில போனா இன்னும் வீட்டுக்கு வரல. எங்க போனா என்ன பண்றான் ஒண்ணுமே தெரியல. அவங்க அப்பா தான் குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிட்டாரு. இவன் பொறுப்பா வீட்டை பாத்துக்கோன்னு பார்த்தா இவன் போக்கும் சரியில்லை.
ராதாக்கா, ராதாக்கா.
சொல்லுடி கீதா.
என்னக்கா வெளியே நின்னு டைம் பார்த்துக்கிட்டு இருக்க?
என் பையன் வர வர சரியில்லை. இப்பெல்லாம் அதிகமா கோவப்படுறான், சாப்பிட மாட்றான், ஸ்கூலுக்கு கூட போறதில்ல. ஸ்கூல்ல இருந்து கால் பண்ணாங்க.
என்னக்கா சொல்ற? உன் பையனுமா? என் பையன் கூட இப்படிதான் பண்றான்க்கா. முன்ன மாதிரி இல்ல, காரணமே இல்லாம சண்டை போடுறான். அன்னைக்கு அவன் பேக்ல பார்த்தேன், ஏதோ புதுசா கலர் கலர் பாக்கெட்டா இருக்கு. கேட்டா சாக்லேட்டுன்னு பொய் சொல்றான். இப்ப இருக்கிற பசங்களை பெத்தவங்களால புரிஞ்சுக்கவே முடியலக்கா. என்ன பண்றாங்கன்னு ஒண்ணுமே புரிய மாட்டுதுக்கா.
அக்கா மன்னிச்சுக்கோங்க, நீங்க பேசுறத நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். குழந்தைங்களோட வாழ்க்கைன்றதுனால நானா முன் வந்து சொல்றேன். நான் சுகாதாரத்துறையில வேலை பார்க்கறேன். உங்க ரெண்டு பசங்களுக்கும் போதைப் பொருள் பழக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, இந்த போதை பழக்கத்தால நிறைய பேருக்கு சட்டத்துல தண்டனை கொடுக்குறாங்க. என் புள்ளைக்கும் தண்டனை கொடுத்துருவாங்களான்னு பயமா இருக்குக்கா.
இது வேறயா? இவன் அப்பந்தான் குடிச்சு குடிச்சு சமுதாயத்துல யாருமே மதிக்க மாட்றாங்க. இவனாச்சும் நல்லா படிச்சு பெரிய ஆள் ஆவான்னு பார்த்தா இவனும் அவன் அப்பா மாதிரியே ஆயிடுவானோன்னு பயமா இருக்கு மேடம்.
இப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க அக்கா. இதெல்லாம் சின்ன வயசுல பயன்படுத்துறது ரொம்ப தப்பு தான். ஆனாலும் இதெல்லாம் சரி செய்யலாம். குழந்தைகள் பாதுகாப்பு எண் 1098 கால் பண்ணீங்கன்னா அவங்க இத பத்தின தீமைகளை பத்தி சொல்லுவாங்க.
என் புள்ளைய பத்தி ஊருக்கே தெரிஞ்சா என் குடும்ப மானம் போயிடாதா?
அதுதான் தவறு. 1098 குழந்தைங்களுக்கான எண். பாதுகாப்பு, ரகசியத்தன்மை இருக்கும். யாருக்கும் எதுவும் தெரியாது. தைரியமா சொல்லலாம்.
சரிங்க மேடம், நாங்க கண்டிப்பா சைல்ட் லைனுக்கு கால் பண்றோம். நன்றி மேடம்.
டாக்டர், ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பார்த்தது இப்போ வரையும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்த போதை என்னை பின்னாடி துரத்திக்கிட்டே இருக்கு. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க டாக்டர். ஆமாம் டாக்டர், எனக்கு கூட ரொம்ப உடம்பு முடியல. இதை பயன்படுத்தினதுக்கப்புறம் எனக்கு என்னன்னு தெரியல. நான் சீக்கிரமா மறந்துடுறேன். பசிக்கவே மாட்டேங்குது. முக்கியமா நான் ஸ்கூல் புக் எடுத்து படிக்கணும்னு நினச்சா எனக்கு தூக்கமா வருது. அது இல்லாமல் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு டாக்டர். என்னால் முடியல. நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா டாக்டர்?
குழந்தைகளே, இந்த வயசுல இல்ல, எந்த வயசுலையும் போதைப் பொருளை தொடவே கூடாது. நீங்க முக்கியமா படிப்புல கவனம் செலுத்தணும். இந்த போதைப் பொருள் பழக்கம் என்னென்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தும்னு சொல்றேன். முதல்ல மறதி, பிறகு பசியின்மை, படிப்பில் நாட்டமின்மை, மன சோர்வு, நுரையீரல் பிரச்சனை, இருதய பாதிப்பு, நரம்பு மற்றும் மூளை பாதிப்பு, HIV AIDS போன்ற கொடிய நோய்கள் வரும் அபாயங்களும் இருக்கு. இதனால உங்களுக்கும் உங்களை சார்ந்த குடும்பத்தினருக்கும் மனதளவுலையும் உடலளவுலையும் மற்றும் பொருளாதாரத்திலையும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். நீங்க போதை பழக்கத்திலிருந்து நீங்கி படிப்புல கவனம் செலுத்தி வாழ்க்கையில முன்னேறணும். படிப்பு உங்க வாழ்க்கைய உயர்த்தும். போதை உங்க வாழ்க்கைய முற்றிலும் வீழ்த்தும்.
ரொம்ப நன்றி டாக்டர். எனக்கு இந்த போதை பழக்கத்திலிருந்து வெளிய வரணும்னு ரொம்ப ஆசை. நீங்க எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருந்தீங்க. அதே மாதிரி நான் எங்க அம்மாவுக்கும், இந்த சமுதாயத்துக்கும் நல்லது செய்வேன். முக்கியமா நான் நல்ல பேருக்கு எடுத்து காட்டுவேன். நான் படிச்சு இந்த சமுதாயத்துல ஒரு பெரிய ஆளாவேன். நானும் டாக்டர், எங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும், நல்ல பேர் வாங்கணும், பெரிய ஆளாகணும். அடுத்து என்னால முடிஞ்ச உதவியை இந்த சமுதாயத்துக்கு பண்ணுவேன். ரொம்ப நன்றி டாக்டர்.
டாக்டர், எங்க பசங்களை நீங்க தான் காப்பாத்தணும்.
கவலைப்படாதீங்கம்மா. போதைப் பொருள் பயன்படுத்துவது குற்றம். குழந்தைகளை போதைப் பொருள் மற்றும் குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் பல தீங்கிலிருந்து பாதுகாக்க அரசாங்கமும் தன்னார்வல தொண்டு நிறுவனங்களும் பல நடவடிக்கைகள் மேற்கொண்டு வராங்க. குழந்தைகளுக்கு ஏதேனும் ஆபத்துனா குழந்தைகள் உதவி எண் 1098க்கு தொடர்பு கொள்ளலாம். கல்வி சார்ந்த விஷயம்னா கல்வி உதவி வழிகாட்டு மையம் 14417க்கு தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லம்மா, பெண்களுக்கான உதவி எண் 181 இருக்கு. மாவட்ட உதவி மைய எண் 18005997 626.
திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகத்தின் வாட்ஸ்அப் எண் 9840327626. மற்றொரு எண் 9498901098.
ரொம்ப நன்றி டாக்டர். எங்க பசங்க சமுதாயத்துல நல்ல பேர் எடுப்பாங்கன்னு இப்போ நம்பிக்கை வந்துருச்சு.